அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஓகேங்களா? ஸோ நம்ம உயிர்நாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது உயிர்நாடி வந்து இன்னையோட முடியுது. நாளைக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் டெஸ்ட்டு எழுதுறதுக்கும் இல்லை நீங்கள் ஏதாவது ரிவிஷன் பண்ண வேண்டியது இருக்குது ஓவரால் அப்படின்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பின்னாடி தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கிறவங்க ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு நீங்கள் நாளைக்கு கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டு கொஷின் பேப்பர் நீங்கள் எப்போ படித்து முடிக்கிறீங்களோ அந்த டைம் நீங்கள் எழுதி பாருங்கள். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோவுடைய கண்டென்ட் என்னென்னா ஸ்க்ரீனில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? படிக்கும்போதே வந்து ஒரு ஷாக்கிங்கில் தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆனால் இங்கே நிறைய பேரோட மைண்டில் ஒரு சின்னதாக, அதாவது தொடர்ந்து படிச்சுட்டு தான் இருப்பீங்க, கான்ஃபிடண்ட்டாக படிக்கிறவங்க படிச்சுட்டு தான் இருப்பீங்க. ஓகேங்களா? பட் இந்த மிடில் இருப்பீங்கள்ல, அதாவது படிச்சுட்டே இருப்பீங்க, ஆனால் படித்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. பாதி முடிச்சிருப்பீங்க, பாதி முடிக்காமல் வச்சுருப்பீங்க. ஃபுல்லாக சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண ஒரு ஃபீல் வந்து இருக்காது. இப்போ உயிர்நாடி ஒன்று வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்க உயிர்நாடி ஒன்று இப்போ தான் முடிச்சு உயிர்நாடி டூ ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். இல்லை உயிர்நாடியில் கொஞ்சம் படிச்சுட்டு உயிர்நாடி டூக்கு ஜம்ப் ஆகிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பாதி மட்டும் படிச்சிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு ஒரு சின்னதாக மைண்டில் ஒரு தோணல் இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ இருக்கும். ஓகேங்களா? இல்லாமலாம் இருக்காது, கம்பல்சரி வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில், அதாவது என்னென்னா பர்பஸாக இருக்காது. இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிச்சிருக்க பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் நம்ம ஜாப் வாங்குறது கஷ்டம், பேசாமல் அடுத்த வருஷம் எக்ஸாம் வந்து நல்லா படித்து பாஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்னதாக ஒரு தோணல் வந்து இருக்கும். எப்போவுமே இது வந்து காமனாக எக்ஸாமுக்கு ஒரு ஒன் மந்த் இருக்கும்போது தோணக்கூடிய ஒரு விஷயம் இதுதான் எப்போவுமே. ஓகே, இந்த தடவை விட்டாச்சு, அடுத்த டைம் வந்து பார்த்தோன்னா நிறைய டைம் இருக்கும், நம்ம எப்படியாவது சிலபஸை ஸ்டார்டிங்லேருந்து நல்லா படித்து சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு தடவையும் நம்ம இந்த ஒரு தோணல் நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது காலங்கள் அடுத்த வருஷமும் வந்து பார்த்தோன்னா அதே ஒன் மந்த் இருக்கும்போது இதே தோணல் கண்டிப்பாக இருக்கும். நான் மெயினாக இந்த வீடியோ பதிவு போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அடுத்த வருஷம் படித்து ஜாப் வாங்குறது எல்லாமே அதுக்கு அடுத்து இந்த எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் யோசிங்க. இந்த எக்ஸாம் முடிக்கிற வரைக்கும் இந்த ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. இல்லை எனக்கு அந்த மாதிரி சிந்தனை இல்லைன்னா தான் ஒன்று ஓகே குட், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த மாதிரி சிந்தனை இருக்கிறவங்க நல்லா காது கொடுத்து கேட்டுங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு தோணல் இருந்துச்சு சார், லைட்டாக ஓரத்தில் வந்து அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா கேட்டுக்குங்க. அந்த ஒரு தோணலோடு நீங்கள் வரக்கூடிய நாட்கள் நீங்கள் பயணிக்கக்கூடாது. நீங்கள் அடுத்த வருஷம் ஒரு வருஷம் உங்களுக்கு டைம் இருந்தாலும் சரி, இல்லை பத்து மாதம் டைம் இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு வருஷம் டைம் இருந்தாலுமே கூட இந்த ஒரு தோணல் இருக்கிற வரைக்கும் உங்களால் வந்து கிளியர் பண்ணவே முடியாது. அப்போ என்ன சார் பண்ணணும்?
நமக்கு இந்த எக்ஸாம் வந்து நமக்கு சான்ஸ் இருக்குது. சான்ஸ் இருக்குது மீன்ஸ் என்னது, இந்த எக்ஸாமுக்கு நம்ம எலிஜிபிள், நாம் அப்ளை பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இன்னும் ஒன் மந்த் இருக்குது. அப்போ இந்த ஒன் மந்த் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பொட்டென்ஷியலை வந்து இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு சக்ஸஸ் பாதைக்கு எடுத்துகிட்டு போகும். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணிவிட்டு, சார் நான் வந்து இப்போ வரைக்கும் நான் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் படிச்சிருக்கேன், இன்னும் எயிட்டி பர்சன்டேஜ் நான் படிக்க வேண்டியது இருக்குது, ஜிகேலாம் இனிமேல் தான் நான் படிக்கவே வேண்டியது இருக்குது, தமிழ் வேணால் ஓரளவு நான் படிச்சிருக்கேன் சார், இப்போ நான் இந்த எக்ஸாம் வந்து படித்தா பாஸ் பண்ண முடியாது இல்லை சார், நான் அடுத்த வருஷம் எக்ஸாம் படிக்கட்டுமா? ஃபஸ்ட்டு அந்த தோணலை தூக்கி போடுங்க. இப்போ இந்த எக்ஸாம் நீங்கள் எலிஜிபிள் தானே, அப்ளை பண்ணியிருக்கீங்கள, அப்போ அடுத்த வருஷம் நம்ம பார்த்துக்கலாம்னா எதுக்கு இந்த வருஷம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க? ஏதோ ஒரு விஷயம் நம்ம இந்த அப்ளை பண்ணி எழுதுறதுனால நமக்கு கிடைக்குங்கிற அந்த நம்பிக்கையில் தானே பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுதான் இந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த எக்ஸாம் முடிக்கிற வரைக்கும் நம்ம அடுத்த வருஷம் எக்ஸாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தோணலே இருக்கவே கூடாது. நம்மளுடைய full potential, full hard work, maximum effort, பெஸ்ட்டாக பெஸ்ட், இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்ல வார்த்தை என்னது, இந்த தடவை நீங்கள் கண்டிப்பாக படித்து பாஸ் பண்ணும்பா அப்படிங்கெல்லாம் எங்கேயுமே நான் சொல்லியிருக்க மாட்டேன். மேக்ஸிமம் என்னுடைய வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தை, உன் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுங்க, உங்களால் முடிஞ்ச எஃபர்ட் நீங்கள் போடுங்க, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள், கடைசி வரையும் போராடுங்க, கடைசி வரையும் ஃபைட் பண்ணுங்கள். இதை தான் என்னுடைய வாயிலேருந்து அதிகமான வார்த்தைகள் வரும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு ரிசல்ட்டை நோக்கி நம்ம ஓடுறோம்னு வச்சுங்களேன், நமக்கு அதிகமான ஒரு பயத்தை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா கேளுங்க, அடுத்து வரக்கூடிய இந்த ஒன் மந்த்தை நீங்கள் எந்த அளவுக்கு பொட்டென்ஷியலாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ஒன் மந்த் உங்களுடைய எஃபர்ட் நீங்கள் கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு ஃப்யூச்சராக அமைச்சு கொடுக்குமே தவிர, அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்ட்டு நீங்கள் இந்த ஒரு வருஷம் நீங்கள் வந்து இந்த ஒரு மாதம் அப்படி ஜாலியாக இருந்துட்டு போகிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் ஆனாலும் நீங்கள் இதே ஸ்டேஜில் நீங்கள் அடுத்த வருஷமும் நிற்பீங்க. இந்த ஒன் மந்த் உங்களுடைய ஃபுல் எஃபர்ட் கொடுத்து அந்த எக்ஸாம் எழுதிட்டு வரும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்கள் கற்றுப்பீங்க. ஈவன் உங்களால் பாஸ் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை புதுசாக வரக்கூடிய ஸ்டூடெண்ட், இப்போ நான் வந்து பத்து பர்சன்டேஜாக படிச்சிருக்கேன், நான் அவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் கூட இந்த எக்ஸாம் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த எக்ஸாமுக்கு தான் முடியாதுல்ல, அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலான்னு நீங்கள் இப்போ இருந்து நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷமும் இதே ஸ்டேஜில் தான் நிற்பீங்க. மேக்ஸிமம் எஃபோர்ட் கொடுத்துடணும். நம்மளுடைய பொட்டன்ஷியல் எவ்வளோ தான் நம்ம படிச்சிருக்கோம் இந்த எக்ஸாமுக்கு, இத்தனை நாள் நம்ம இதுக்காக வெயிட் பண்ணியிருக்கோம், இத்தனை நாள் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், நம்ம எல்லா விஷயத்துக்கும் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளவோ பிரச்சனைகள் நம்ம மண்டைக்குள்ளே ஓடி சரியாக சாப்பிடாம தூங்காமல் எல்லார்கிட்டையும் சண்டை போட்டு எவ்வளோ பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், அந்த மன கஷ்டத்தை வந்து நம்ம கஷ்டப்படுறதுக்கு கூட டைம் ஒதுக்காமல் முழுக்க முழுக்க ஸ்டடீஸ்குள்ளேயே இருந்திருக்கோம். அதாவது வந்து பித்து பிடிச்ச மாதிரியே இருந்திருக்கோம். அப்போ அதுக்கு ஒரு பலன் நமக்கு கிடைக்கணுமில்ல.
அதுக்காக ஒரு சின்ன பலனாச்சும் நமக்கு கிடைக்கணுமில்ல, சின்ன நமக்கு ஒரு ஆறுதலாச்சும் நமக்கு இருக்கணுமில்ல. அது எது மூலமாக கிடைக்கும்? இந்த எக்ஸாம் உங்களோட பெஸ்ட்டாக பெஸ்ட் நீங்கள் கொடுக்கும்போது மட்டும்தான் கிடைக்கும். அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க பண்ணலை எனக்கு அது முக்கியமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாம் இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த ஒன் மந்தில் உங்களுடைய ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுத்து, உங்களுக்கு ஃபுல் எஃபோர்ட் கொடுத்து, மேக்ஸிமம் டைம் உங்களால் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ ஸ்பெண்ட் பண்ணி உங்களுடைய பெஸ்ட்டாக பெஸ்ட்டு எவ்வளோ தான் உங்களால் மார்க் எடுக்க முடியுமோ காட்டுங்க. சார் நான் என்னுடைய என்னுடைய சக்தி மீறி என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை சார், டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னுடைய உழைப்பை கொடுத்து நான் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன் சார். அது எவ்வளோ மார்க்காக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் உங்களுக்கு ஃபுல் எஃப் எஃபர்ட் கொடுத்து நான் இந்த மார்க் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு மார்க்கை காட்டுங்க, எனக்கு போதும். அது உங்களை கண்டிப்பாக ஒரு இடத்துல ஒரு சக்ஸஸ் பண்ண வைக்கும். உங்களுக்கான ஒரு உங்கள் உழைப்புக்கான ஒரு ஊதியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அது அது வந்து நீங்கள் நான் சொல்கிற ஒரு விஷயங்கிறது நடைமுறையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு நான் வந்து மோட்டிவேஷனாக சொல்லணுங்கிறது இது கிடையாது. இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுடைய உழைப்பை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான பலன் உங்களை தேடி வரும். ஒருத்தர் கேட்பாங்க, ஸோ ஒன் மந்தில் பாஸ் பண்ண முடியுமா? ஒன் மந்த் உன்னுடைய எஃபர்ட் கொடு, உன்னுடைய முழு முயற்சி கொடு, இதுக்கான பலன் உன்னை கண்டிப்பாக சேரும். நீங்களே வந்து பின்னாடி சொல்லிங்க, அந்த ஒன் மந்த் நான் படித்த விஷயங்கள் நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டேன், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன், அது மூலமாக எக்ஸாம் எழுதும் போது தான் நான் என்னால் ஒரு மாதத்தில் கூட இவ்வளோ தூரம் என்னால் மார்க் எடுக்க முடியுமா, இந்த ஒன் மந்தில் கூட என்னால் வந்து ஓரளவு வந்து நான் படிச்சிருப்பேன், அந்த ஓரளவு படிச்சதை வச்சு நான் இவ்வளோ மார்க் நான் எடுத்திருக்கேன், எனக்கு எங்கேயோ படித்த ஒரு விஷயம் வச்சு நான் அந்த எக்ஸாம் நான் வந்து அட்டன் பண்ணதில் எவ்வளோ மார்க் நான் எடுத்திருக்கேன். இது வந்து இப்போ எப்படின்னா ஒரு சிலர் வந்து பாருங்கள் சார், தமிழ் வந்து நான் இவ்வளோ தான் சார் படிச்சுட்டு போனேன், நான் எண்பத்தஞ்சு மார்க் எடுத்துட்டேன் சார். அப்போ உங்களுடைய பொட்டன்ஷியல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்களோட ப்ளஸ் மைனஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? அதுக்குண்டான முழு எஃபர்ட் கொடுத்தீங்கன்னா தான், கொடுத்து அந்த எக்ஸாம் எழுதுனா தான் அதில் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கான ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். திடீர்னு உங்களுக்கான ஒரு பாசிட்டிவான ஒரு வேலை உங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த எக்ஸாம் அமைஞ்சிச்சுன்னா பை லக் உங்களுக்கு இந்த எக்ஸாம்லேயே பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய பர்சன்டேஜ் இருக்குது. நான் அதுக்காக தான் சொல்கிறேன், ரிசல்ட்டை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. ரிசல்ட் இப்படி தான் இருக்குன்னு நீங்கள் தீர்மானிக்காதீங்க. ஒரு எக்ஸாம் எழுதி முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து டிசைட் பண்ணாதீங்க, என் ரிசல்ட் இப்படி தான் இருக்கும், நான் வாங்க முடியாது, எனக்கு கஷ்டம் அப்படின்னு நீங்கள் தீர்மானிக்காதீங்க. அது ரிசல்ட்டு சொல்லிட்டோம். எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டு உங்களை இதுதான் உன்னோட பொட்டன்ஷியல் அப்படின்னு அந்த ரிசல்ட்டு சொல்லிட்டோம். நீங்கள் உட்காந்துட்டு முன்னாடியே தீர்மானிக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். அப்போ இப்போயே நீங்கள் மைண்டுக்குள்ளே எடுத்துக்கிறீங்கன்னா ஒன்றா நம்பர் சோம்பேறி அப்படின்னு தான் நான் உங்களை சொல்லுவேன். நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இந்த ஒரு மாதம் நீங்கள் படிக்காமல் இருந்து உசுப்பேத்துறதுக்கு அதை சொல்லுவாங்களே என்னது, இந்த ஒரு மாதம் வந்து ஓபி அடிக்கிறதுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கிட்ட ஒரு காரணம் வந்து நம்மளால் முடியாது, நமக்கு பிரச்சனை, நமக்கு குழந்தைங்க இருக்குது அப்படின்ட்டு ஒரு காரணத்தை முன்ன வச்சு நீங்கள் என்ன பண்ணிப்பீங்க, இந்த ஒரு மாதம் புக்கே தொட மாட்டீங்க, அசால்ட்டாக படிப்பீங்க. வேண்டாங்கிற நான் இவ்வளோ நாட்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டு கடைசியாக வந்து நீங்கள் நம்மளால தான் வாங்க முடியாது, நம்ம ஏன் தேவையில்லாமல் இப்போ ஒரு புலி ஒன்று துரத்துது, நீங்கள் ஓடிட்டு இருக்கீங்க, புலி எப்படி இருந்தாலும் நம்ம துரத்தி கடிக்க தான் போகுது, சாகடிக்க தான் போகுது அப்படின்ட்டு புலி புலியே இந்த என்னை வந்து கடிச்சிக்கோ அப்படின்னு கையை காட்டுவீங்களா?
காட்ட மாட்டோம்ல. புலி நம்மளை கடிச்சு தின்றும், அதோட வேகத்துக்கு நம்ம ஓட முடியாது தெரிஞ்சு நம்ம ஏன் ஓடுறோம்? ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு வகையில் நம்ம தப்பிச்சிட மாட்டோமாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் ஓடுவோம். என்ன வேணால் நடக்கலாம். திடீர்னு புலிக்கு ஹார்ட் அட்டாக் வரலாம். புலி ஒரு யோசனை பண்ணி வேண்டாம் போ ஓடி போகிறோம் அப்படின்னு நம்ம திரும்பி வரலாம். அந்த மாதிரி நினைக்கிறனால தான் நிறைய இடத்துல நிறைய மான்கள் வந்து தப்பிச்சு போயிருக்கும். புலியால் பிடிக்க முடியலாம் கிடையாது. புலிக்கு வந்து அந்த இடத்துல மைண்டு எப்படி இருக்கோ அது மாதிரி தான். பிடிக்கும்னு நினச்சா பிடிச்சிடும், வேண்டான்னு விட்டா பாதி தூரம் ஓடிட்டு விட்டுரும். என்ன வேணால் நடக்கும். பை லக் அந்த மான் ஓடுனதுனால தான் அதுக்கான வந்து அது பொழைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் ஒரு சான்ஸும் கிடச்சிருக்கு. நான் போன வீடியோலே சொல்லியிருந்தேன், உங்களுக்கான வாய்ப்பு ஒரு பர்சன்டேஜ் இருந்தாலுமே கூட கடைசி வரி ஃபைட் பண்ணுங்க, கடைசி வரி போராடுங்க. நான் சொல்கிறதுக்கான காரணம், அந்த ஒன் பர்சன்டேஜ் கூட உங்கள் லைஃப்பில் எப்படி வேணால் மாற்றுங்கிறதுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நான் நிறைய லைஃப்பில் கற்றுக்கிட்டது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னோடய எஃபோர்ட் கொடுத்து நான் ஒரு விஷயத்தை பண்ணுவேன், எனக்கு அதில் ரிசல்ட்டே கிடைக்காது. ஒரு இதில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் நமக்கு சான்ஸ் இருக்கும், சரி ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம், நான் கடைசி வரையும் முயற்சி பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு பார்த்தா அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கிரெடிட் வந்து நான் முழு முயற்சி கொடுத்ததில் கூட எனக்கு கிடைச்சிருக்காது. அப்போ நான் என்ன நினச்சிப்பேன்னா, எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை நான் முழுசாக எந்த இடமா இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் நான் பயன்படுத்திக்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் பயன்படுத்திக்கணும். அதில் result positive negative whatever it is நான் பயன்படுத்தி முடிச்சதுக்கப்புறம் அதை நினச்சி நான் ஃபீல் பண்ணிக்கிறேன். எனக்கு முன்னாடியே நான் ஃபீல் பண்ணி எனக்கு இப்படி தான் வரும், எனக்கு இதில் வந்து முயற்சி பண்ணால் கிடைக்காது, இதில் முயற்சி பண்ணால் எனக்கு வராது, இதில் ரிசல்ட் இப்படி தான் வரும் நான் தீர்மானிச்சுட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டேன்னா அது என்னுடைய முட்டாள்தனம். எனக்கு இருக்கிற வாய்ப்பு, எனக்கு கிடைக்கிற சான்ஸு, இது எல்லாத்தையுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னுடைய ஃபுல் எஃபர்ட் கொடுத்து நான் வந்து போராட போகிறேன், போராடிட்டு இருக்கேன். நீங்களும் அதை பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். அது நிறைய இடத்துல நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன், நிறைய விட்டுட்டுனே நான் வருத்தமும் பட்டிருக்கேன். ஒன்ஸ் நான் அதை ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் ஏகப்பட்ட இடத்துல நிறைய விஷயங்கள் நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வராது, இது முடியாது, இது அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி எவ்வளோ காலங்கள் நான் விட்டுருக்கேன். அதெல்லாம் இப்போ வரைக்கும் நான் அதை நினச்சி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு முப்பத்தெட்டு வயசு ஆகுது, முப்பத்தெட்டு வயசில் இவ்வளோ தூரம் நான் கத்துறதை நான் இருபத்தஞ்சு வயசுல நான் இந்த இடத்த நான் பிடிக்க வேண்டியது, இந்த இடத்துக்கு நான் வர வேண்டியது. பட் எல்லா இடத்துலையும் நமக்கு வராது. இதில் என்ன பண்ணிட முடியும், இந்த ரெண்டு மாதம் என்ன பண்ண முடியும், இந்த மூணு மாதம் என்ன பண்ண முடியும், நான் ஒதுங்கி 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 போனது தான் இப்போ இப்போ இப்படி இந்த இடத்துல வந்து நிற்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? உங்களுக்கு என்னோட ரியல் லைஃப்லேருந்து நான் எடுத்து சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குல்ல, குரூப் ஃபோர் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, நீங்கள் எலிஜிபிள் இருக்கீங்களா, முழு முயற்சி கொடுங்க. உங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணுங்கள். உங்கள் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டு வாங்க, வேறு எதுவுமே வேண்டாம். ரிசல்ட் பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவுமே நினைக்காதீங்க. என்னோட ரிசல்ட் பாசிட்டிவ் நெகட்டிவாக நான் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், ஆன்சருக்கு செக் பண்ணால் தெரிஞ்சிட போகுது. அது வரைக்கும் என்னோட இரநூறா கேள்வி அட்டன் பண்ணி நான் ரூமை விட்டு அந்த எக்ஸாம் விட்டு வெளியில் வர வரைக்கும் என்னுடைய சிந்தனை முழுக்க முழுக்க நான் பெஸ்ட்டு கொடுக்கணும். என்னுடைய பொட்டன்ஷியல் எவ்வளோ தான், நான் எவ்வளோ தான், நான் இவ்வளோ நாட்கள் படிச்சிருக்கல, நான் எவ்வளோ தான் படிச்சிருக்கேன், என்னோடய ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட திறமை என்ன, அதுக்கப்புறம் நான் எப்படி மேம்படுத்திக்கணும், நான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேனா அப்படிங்கிறது நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஃபுல் எஃபோர்ட் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொடுங்க.
அவ்வளோதான் நான் சொல்ல வேண்டியது. இந்த தாட் ப்ராசஸ் இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் மைண்டு சேஞ்ச் பண்ணீங்க. இதுக்கப்புறமும் சேஞ்ச் பண்ணல, நம்ம ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, நீங்கள் சோம்பேறி ஆகிட்டீங்க. நீங்கள் சோம்பேறித்தனத்துக்கு ஒரு காரணம் உங்களோட சுச்சுவேஷன், உங்களுடைய ப்ராப்ளம், இதை மட்டும் தான் நீங்கள் காரணம் வைக்கிறீங்க. ஏன் எவ்வளோ சுச்சுவேஷன் காரணமாக தான் படிக்கிறது ஏன் ஸ்டாப் பண்ணுறீங்க? ஸ்டாப் பண்ணாமல் நீங்கள் படிக்க வேண்டியதானே. பட் மற்ற எல்லா ரொட்டி ரொட்டீனும் போயிட்டு தானே இருக்குது. நமக்கு பிரச்சனைகள் ம கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும்போதும் கூட நம்ம ரொட்டீன் லைஃப் நம்ம வாழ்ந்துட்டு தானே இருக்கிறோம். ரொட்டீன் லைஃப் நம்ம இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையுமே இதுக்கப்புறம் நம்ம அவ்வளோதான், என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சுன்னு நம்ம நினைக்கிற எல்லா காலகட்டமும் நம்ம தாண்டி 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 வந்து தான் இங்கே நம்ம நின்றுட்டுருக்கோம். வாழவே முடியாதுங்கிற ஒரு இடத்துல நம்ம நிற்கும் போது கூட அந்த இடத்த தாண்டி தான் நம்ம இங்கே வந்து நின்றுருக்கோம். எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு இந்த தாண்டி தான் நம்ம இங்கே வந்து நிற்கிறோம். இவ்வளோ தாண்டி வந்து நின்று நம்மளால் அடுத்து வரக்கூடிய கட்டத்தில் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண முடியாதா? கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணலாம். நீ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும், உங்களுக்கு ஃபேவராக அமையும். ஏன்னா உங்களுடைய உழைப்பு உன்னதமாக இருக்கும் பட்சத்தில் அது கண்டிப்பாக அமையும். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த எக்ஸாம் யாரெல்லாம் அசால்ட்டாக விடுறீங்களோ, யாரெல்லாம் வந்து சரியாக பயன்படுத்திக்கலையோ, யாரெல்லாம் உங்கள் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்கலையோ, நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் எஃபோர்ட் போட்டாலும் பாஸ் பண்ண முடியாது. கன்ஃபார்மாக சொல்கிறேன், பாஸ் பண்ண முடியாது. இருக்கிற ஒரு சான்ஸை முழுசாக பயன்படுத்திங்க. வந்தால் ரிசல்ட்டு, வரலைன்னா அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களை வந்து நல்ல மார்க் எடுக்க வைக்கும். அதை மைண்டில் வச்சுட்டு மூவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த ஒன் மந்த் நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கேட்டுங்க. உங்கள் பெஸ்ட்டாக பெஸ்ட்டாக கொடுங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதுக்குண்டான பலன் உங்களை வந்து சேரும். நீங்களே அதை நினைப்பீங்க, மேஜிக் நடக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.